உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்னை உண்டாக்கிய என் தேவாதி தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என் மேலவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார் சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார் சத்தியத்தின் பாதையிலே நிறத்துவார் பாரிசுத்தாவியால் உள்ள நிரப்புவார் பாரிசுத்தாவியால் உள்ள நிரப்புவார் பாரிசுத்தரிசுத்தார் அவர் பெயரே என்னை உண்டார் மக்களிலே பேலன் தந்து தாங்குவார் பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பா பலவின மக்களிலே பேலன் தந்தை தாங்குவார் பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பா ஆபத்து காலத்தில் அந்நான கூட்டையும் ஆபத்து கா மம் துரகமம் பலனவரே என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதும் இல்லை உரங்குபதம் இல்லை